எனக்கு தெரிந்து பதினோரு எம்எல்ஏக்கள்ல ஈரோடு மாவட்டத்தில் ஏழு பேர் sengottaiyan உட்பட ஏழு பேர் இவரோட அம்மாட்ட வந்தாங்க. தொடர்ந்து அம்மாவின் சிறந்த தொண்டராக பணியாற்றியவர். இடையில் உங்களுக்கு தெரிய சில பர்சனல் காரணங்களால, இது அரசியல் காரணம் கிடையாது, வேற தனிப்பட்ட காரணங்களால அவர் பதவியில் இல்லாமல் இருந்தார். திரும்பவும் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு சின்னம்மா அவர்கள் முதல்வராக தொடர முடியாமல் போனப்ப பழனிசாமியை முதலமைச்சராகிறப்ப அவர் மாஃபா பாண்டியராஜன் அண்ணன் பன்னீர்செல்வத்தோட போனதுனால அந்த இடத்திற்கு அவர் கவர்னராக நியமிக்கப்பட்டார். உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு அம் அம்மாவின் கட்சி பலவீனமாகி வர்றதுனால அங்குள்ள தொண்ணூறு சதவீத தொண்டர்களும் நிர்வாகிகளும் அம்மாவின் இயக்கம் பலப்பட வேண்டும், அதற்கான முயற்சிகளை அங்குள்ள மூத்த நிர்வாகிகள் செய்ய வேண்டும் என்று எல்லாரும் நினைக்கிறார்கள். அதன் வெளிப்பாடுதான், அங்குள்ள தொண்டர்களின் வெளிப்பாடுதான் அண்ணன் sengottaiyan மூலம் வெளிப்பட்டிருப்பதாக ஒரு அம்மாவின் தொண்டனாக நான் நினைக்கிறேன். நம்ம ஊர்லாம் சொல்லுவாங்களே, ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடைசியா மனுஷனை கடித்த கதையா. நான் கிளைச்சராக இருந்து வந்தேன், தொண்டனாக இருந்து வந்தேன், எண்பத்தி ஒன்பதுல எம்எல்ஏ எல்லாம் சொல்றாரு. அதற்கெல்லாம் காரணமான அம்மாவையோ புரட்சி தலைவர் படமே அந்த மேடையிலேயோ பத்திரிகையிலேயோ இல்லாததை எப்படி ஏற்றுக்கொண்டு அவர் போய் அந்த மேடையில இருக்கிறாருங்கிறப்ப அப்புறம் விளம்பரத்தோட உச்சகட்ட ஒரு என்ன சொல்றது அடிக்ஷன் ஆயிட்டாரா? எல்லா அவர் ஏற்கனவே முதலமைச்சர் பதவியில இருந்ததுனாலையும் பண திமிருனாலையும் இன்றைக்கு இரட்டை இலை கையில எப்படியோ கைப்பற்றி வச்சிருக்கோங்கிற திமிருனாலையும் அவர் இவ்வாறு செயல்படுவதாகத்தான் எல்லோரும் கருதுகிறார்.